ஓஹோ, அப்ப ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஒரு பெரிய சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு போலயே. இப்படி வந்து அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் சொல்ற மாதிரி தான் Annamalai அவர்கள் இப்போ ஒரு ஹிண்ட்டை வந்து கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து Annamalai அவர்கள் ஜூன் ஒன்னாம் தேதி chanakyaa நடத்தின ஆபரேஷன் சிந்தூர் விளக்க நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு. இதுல வந்து Annamalai அவர்கள் கலந்துக்கிட்டு ஒரு மாசான ஸ்பீச்சை வந்து கொடுத்தாருங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது Annamalai அவர்களுக்கு எக்கச்சக்கமான வரவேற்புங்க. ஏன்னா நிறைய பேர் கூட்டம் கூடி Annamalai அவர்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட Annamalai அவர்கள்னால அந்த இடத்த விட்டு நகரவே முடியல. அந்த அளவுக்கு Annamalai அவர்களை சூழ்ந்து அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து அங்கே வந்து இருந்துச்சு. அந்த ஒரு கூட்டத்துக்கு மத்தியிலே நிறைய செய்தியாளர்கள் வந்து Annamalai அவர்களை பார்த்தோன்னே எப்படியாவது அவர்கிட்ட வந்து பேட்டி எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நான் உங்களை மீட் பண்றேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இவர் இந்த மாதிரி சொன்ன வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை பார்த்துட்டு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் எல்லாருமே என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்போ ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, ஒரு பெரிய சம்பவம் நடக்க போதோ? ஏன்னா இவ்வளவு நாள் Annamalai அவர்கள் சைலண்ட் மோட்ல தான் வந்திருக்காரு. ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நான் உங்களை மீட் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, ஒருவேளை இதுக்கு முன்னாடி தமிழக அரசியல்ல எப்படி ஆக்டிவா பொலிட்டிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாரோ அதே ஆக்டிவ் மோடுக்கு Annamalai வரப்போறார் போல, இதனாலதான் நான் ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களை மீட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. Annamalai அவர்கள் பழைய ஃபார்முக்கு வந்துட்டா போதும், இது போதும் எங்களுக்கு அப்படின்னு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இல்லை Annamalai அவர்களுக்கு இப்போ புது பொறுப்பு எதுவும் கொடுக்காம இருக்காங்களே, அதனால ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் Annamalai அவர்களுக்கு வேற ஏதாவது ஒரு புது பொறுப்பை கொடுக்க போறாங்க போல, அதை தான் Annamalai அவர்கள் இந்த மாதிரி இன்டைரக்டா சொல்லியிருக்காரோ அப்படின்னு பல பேர் பலவிதமான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படின்றது மட்டும் நமக்கு ரொம்ப தெளிவா புரியுதுங்க. இப்போ ஒட்டு மொத்தத்துல எல்லாரும் என்ன விரும்புறாங்க அப்படின்னா, Annamalai அவர்கள் பழைய ஃபார்முக்கு வரணும் அப்படின்றதாங்க வந்து விரும்புறாங்க. ஏன்னா Annamalai அவர்கள் தலைவராக இருந்த வரைக்கும் தமிழக அரசியல்ல என்ன மாதிரி பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றது கிளீனா எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஏன்னா இவர் கொடுத்த பேட்டியை பார்த்தாலே என்ன மாதிரி பிரச்சனைகள் நடக்குது, இவர் என்ன வந்து சொல்ல வராரு அப்படின்றத வந்து நமக்கு புரியும். ஆனால் இப்போ வந்து இவர் ஆக்டிவாக இல்லாதனால தமிழகத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தாலும் எதுவுமே வெளியே தெரிய மாட்டேங்குதுங்க. இப்போல்லாம் டாஸ்மாக் பிரச்சனை அவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு சமயத்தில் மட்டும் Annamalai அவர்கள் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மட்டும் ஆக்டிவாக இருந்திருந்தா அவர் இந்த விஷயத்துல நோண்டி நொங்கெடுத்து தமிழக அரசுக்கு ஒரு பெரிய தலைவலியை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. ஆனால் இப்போ அந்த பெரிய டாஸ்மாக் பிரச்சனையே ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி அப்படியே சைலண்ட்டாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன விரும்புகிறாங்கன்னா, Annamalai அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி தமிழக அரசியலில் எப்படி ஆக்டிவாக பொலிட்டிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாரோ அதே மாதிரி ஒரு அரசியலை வந்து இனிமேலும் பண்ணணும். இதை தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அவர் சைலண்ட் மோட்ல இருக்கிறது வந்து நல்லா இல்லை, அவர் வந்து பழைய ஃபார்முக்கு வரணும் அப்படின்னு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நேற்று நிகழ்ச்சியில் பேசின Annamalai அவர்கள் சும்மா அவர் கொடுத்த ஒத்த ஸ்பீச்சில் தெருக்கி விட்டார் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றின முழு விளக்கத்தை Annamalai அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. நம்ம ஏன் ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து கையில் எடுத்தோம், இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்மளோட இலக்கு என்ன, அந்த ஒரு இலக்கை வந்து நம்ம அடைய போய் நமக்கு என்ன மாதிரி இழப்புகள் வந்து ஏற்பட்டுச்சு, அதை எப்படி சமாளித்தோம், நமக்கு உண்மையான எதிரி யாரு, சீனா எப்பேற்பட்ட எதிரி, பாகிஸ்தான் எப்பேற்பட்ட எதிரி அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே கரெக்டாக தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி யாருக்காவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒத்த வீடியோ, அவர் பேசின ஒத்த வீடியோவை பார்த்தா போதும், நமக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றின முழு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காருங்க. ஆனால் இப்படிலாம் எல்லா விஷயத்துக்கும் விளக்கம் கொடுக்குற மனுஷன் பேசாமல் அமைதியாக இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு ரொம்பவே வருத்தமாக வந்திருக்கு. அதனால் Annamalai அவர்கள் இதுக்கு முன்னாடி எப்படி ஆக்டிவாக இருந்தாரோ அதே மாதிரி தமிழக அரசியலில் ஆக்டிவாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இதை தான் வந்து பல பேர் எதிர்பார்க்குறாங்க. ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.